தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் அப்படின்னு ஒரு எம்ஜிஆர் பாட்டு நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த பாட்டுக்கு தகுந்தாற் போல் இவர் பாருங்கள் எவ்வளோ மயிரிழையில் உயிர் தப்புறாரு பாருங்கள். கொஞ்சம் தான் வந்து டைம் வித்தியாசம் இருக்குது. இவர் அந்த இது கிராஸ் பண்ணுறாரு, உடனே மரம் வந்து விழுது. அதுக்கு தான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் லைஃப்பில் யாருக்கும் எந்த துரோகம் பண்ணாதீங்க, தர்மம் மட்டுமே செய்யுங்க. அது உங்களை மட்டும் இல்லை, உங்கள் வம்சத்தையே பாதுகாக்கும். நம்ம டிஎன்இஎஸ்எம் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷனுடைய இளைஞரணி தலைவராக கிருஷ்ணகிரியை சேர்ந்த திரு பிரகாஷ் அவர்கள் இருக்கிறார். அவருக்கு ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. அதாவது கிருஷ்ணகிரியில் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு குடும்பத் தலைவர் ஒரு விபத்தில் சிக்கி பெட் பேஷண்ட்டாக ஆகிடுறாரு. அவங்க குடும்பம் வந்து ரொம்ப சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தவிக்கிறாங்கன்ற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டு அவர் சொந்த பணத்தை ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அவங்க வீட்டுக்கு தேவையான மளிகை சாமானத்தெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு கொடுத்துருக்காரு. இது இதனுடைய செய்தி வந்து மறுநாளே நியூஸ் பேப்பரில் வெளியே வந்துடுச்சு. அதே போல் கிருஷ்ணகிரியை சேர்ந்த திருமதி மனோரஞ்சிதம் ராஜா என்பவர் நம்ம சங்கத்தில் நேற்றைக்கு தான் வந்து புதிய உறுப்பினராக சேர்ந்தாங்க. சேர்ந்த உடனே அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை, அதாவது குடும்ப தகராறு, சொத்து தகராறு, அதை பற்றி நம்மக்கிட்ட சொன்னார். நான் உடனே நம்ம கிருஷ்ணகிரி பிரகாஷ் சார்கிட்ட இந்த விஷயத்த சொன்னேன். அவர் உடனே அந்த பாதிக்கப்பட்டவங்களை அவங்க அவருடைய ஆஃபீஸ் காவிரிப்பட்டினத்தில் இருக்கிற அவங்க அவருடைய ஆஃபீஸுக்கு வர வச்சு பிரச்சனையை கேட்டறிஞ்சு உடனே அருகில் இருக்கிற காவல் நிலையத்திற்கு சென்று இந்த பிரச்சனையை காவல்துறை ஆய்வாளர்கிட்ட கலந்து பேசி, அது மட்டும் இல்லாமல் அவங்க சொத்து இருக்கிற இடத்துல, அவங்க குடும்ப சொத்து இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க உறவினர்கிட்ட எல்லார்கிட்ட உக்காந்து பேசி அந்த பிரச்சனையை ரொம்ப சுமூகமாக எந்த ஒரு விதர்ண விபரீதமாக ஏற்படாதவாறு சுமூகமாக சுமூகமாக பேசி தீர்த்திருக்கார். இதுக்கு அந்த நம்ம பிரகாஷுக்கு ஒரு ராயல் சல்யூட். இதே போல தான் தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற நம் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் நம் சங்கத்துக்கு பெருமை சேர்க்கிற விதமாக செயல்பட்டு வராங்க. ஒவ்வொருத்தருடைய அந்த வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கேட்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா பாடுபடுறாங்க. அதே போல் சேலம் சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த நமது முன்னாள் படைவீரர்களை நமது தலைவர் பி வி சரவணன் அவர்களின் தலைமையின் கீழே நம்ம Mahendran sir, Selvaraj sir, Mecheri Suresh sir, திருமதி மணிமேகலை மேடம் இவங்க எல்லாருமே ஒரு குழுவினராக சென்று சந்தித்து அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை கேட்டறிஞ்சு அவங்களுக்கு தேவையான ஒரு நல காரியத்தை எல்லாம் செஞ்சுட்டு வராங்க. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அவங்க வந்து தன்னுடைய வேலை நேரத்தை போக மீதி இருக்கிற நேரத்தை ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு சேவையிலேயே அவங்க நேரத்தை செலவிடுறாங்க. இவர்களைப் போலவே நம் செயற்குழு உறுப்பினர்கள் மற்ற மாவட்டங்களிலும் மிக சிறப்பாக சேவை பணிகளை செய்து வருகின்றனர். வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.